அனைவருக்கும் வணக்கம். தென் தமிழகம் திரைப்படத்தின் இசையமைப்பாளர் அண்ணன் ஜீத் நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து இசையமைப்பாளர் அவர்களுடைய மனைவி இருக்காங்க. திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அண்ணன் ரங்கராஜன் அவர்களுடைய மனைவி இருக்காங்க. இந்த படம் பற்றியான அனுபவங்களை நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா மேடம்? நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார்.
மேடம், உங்களுக்கு
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு. இதில் வந்து என்ன மாதிரி விஷயங்களை இதில் வந்து மக்களுக்கு சொல்ல வர்றீங்க இசை மூலயமா, அதை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்.
இல்லை, அது வந்து கதைக்களத்தின் மூலமாகவே வந்து அவர் ப்ரொடியூசர் ரங்கராஜன் சார் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கதைக்களத்தை தேர்வு பண்ணியிருக்காரு. இப்போ வந்து நீங்கள் லேட்டஸ்ட் மாடலில் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் ஒரு கதையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த மாதிரி இசையை கொடுத்துருக்க முடியாது. கண்டிப்பாக வந்து ஒரு புரியாத ஒரு சவுண்டு வேறு மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய அப்டேட் மியூசிக் தான் நம்ம போயிருப்போம். எப்பவும் போல் அது ஒரு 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 மாதிரி சவுண்ட் சவுண்ட் ஃபுல்லாக வேறு மாதிரி அப்படி போகும். ஸோ இந்த கதைக்களம் அப்படிங்கிறனா நம்மளால் வந்து திரும்ப பின்னோக்கி ஒரு இளையராஜா சார் பண்ண ஒரு இசை அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் நம்ம கொண்டு போக முடிஞ்சிச்சு. அதனால் இந்த கதைக்களம் தான் இந்த மாதிரி ஒரு ஒரு கிராமத்து வில்லேஜ் மியூசிக் நம்ம கொடுக்கறதுக்கு.
நல்ல நேரம்.
ஆமாம், அதனால் வந்து இந்த கதைக்களம் தான் நம்ம இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் டைப்பில் ஒரு மியூசிக் இன்றைக்கி மக்கள் மனசில் எல்லாருமே மியூசிக் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரி ஒரு இந்த கதைக்கு நம்ம மியூசிக் பண்ண முடிஞ்சிச்சு.
மக்கள் வந்து மிகுந்த வரவேற்பு கொடுத்துருக்காங்க சார். குறிப்பாக அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இருக்குல்ல, அந்த இசையும் அந்த ஸ்க்ரீன் பிளேயும் ஒன்று சேரும்போது மிகுந்த மக்கள் மத்தியில் பெரிய கைதட்டு இருக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறேன்?
இல்லை, நம்ம வந்து இதில் என்ன அப்படின்னா, என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, மியூசிக்கில் பேக் ஸ்கோர் ஒர்க் பண்ணவங்க, எனக்காக கஷ்டப்பட்ட கலைஞர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப படங்களில் பெரிய பெரிய படங்களில் திறமையான நல்ல ஒரு அனுபவம் உள்ள கலைஞர்களை வச்சு நம்ம இந்த படத்துக்காக வேலை பார்த்துருந்தோம். அதனால் வந்து எந்தெந்த இடத்துல நாங்கள் ரொம்ப குறிப்பாக வந்து எங்கே மியூசிக் ஸ்டாப் பண்ணணும், எங்கே மியூசிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து பண்ணனுடைய ரீசன் தான் கரெக்டாக மேட்சிங்காக இருக்குது.
இன்றைக்கி வந்து பாருங்க சார், நீண்ட இடைவேளைக்கு பிறகு பல தேட்டருக்குள்ளே போனாலே துப்பாக்கி சத்தம், மர்டரு, கத்தி குத்து, கச்ச கச்ச கச்சன்னு இருக்குது. அதுக்கு மத்தியில் இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் மக்களுக்கு ரீச் ஆகிற வரையில் இருக்குது. இது எந்த உந்துகோள் எப்படி நீங்கள் பண்ணீங்க?
இல்லை இல்லை, அதுதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, இதுக்கு வந்து கதைக்களம் தான் காரணம், நம்ம இசைக்களம் காரணம் இல்லை. இப்போ துப்பாக்கி நீங்கள் கதையில் வச்சுருந்தாங்கன்னா அப்புறம் நம்ம ஷூட்டிங் கொடுத்தாகணும், அந்த மாதிரி இல்லை. முழுக்க முழுக்க இந்த கதைக்களம் தான் காரணம். கதை உருவாக்குன ரங்கராஜன் சாரும், அதை இயக்குன தர்மர் பெரியசாமி சாரும், மற்ற இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, கேமரா, சிவசக்தி எல்லோரும் சேர்ந்து பண்ணனுடைய ஒரு கூட்டு முயற்சி. அந்த வில்லேஜ் அட்மாஸ்பியர் தான் நம்ம இந்த சூழலுக்கு கொண்டு போயிருக்குது. அதுக்கு மாதிரி நம்ம மியூசிக் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோ.
ரொம்ப உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் சார். இது போன்ற படங்கள் தொடர்ந்து வரணும். ஏன்னா மக்களை பற்றி தமிழ் சினிமாவை நேசிப்பாங்க.
கண்டிப்பாக. நான் இப்போ பண்ணியிருக்கிற படம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தப்பாட்டம் இந்த மாதிரி ஃபுல்லாக வில்லேஜ் ஃபிலிம் தான். அதுக்கப்புறம் வீமன் ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆச்சு ஓடிடி ப்ரைமில், அதுவுமே வில்லேஜ் ஸ்டோரி தான், மலை சார்ந்த இடங்கள், காடும் மலையும் சார்ந்த இடங்கள், இதுவும் வில்லேஜ் படம் தான். இப்போ அடுத்து விரைவில் குற்றப்பின்னணின்னு வருது, அது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும், மாடலிங்காக இருக்கும். மற்ற எல்லாமே நம்மளுக்கு வாய்க்கிற வாய்ப்புகள் டைட்டில் ஆகட்டும் அல்லது அந்த ஸ்டோரி ஆகட்டும் ரொம்ப கிராமிய மண் கலந்த ஒரு சூழ்நிலை அமைஞ்சிட்டு இருக்கிறனால நம்ம அந்த மாதிரி நம்மளால் ரசித்து இசையை கொடுக்க முடியுது.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த ப- படத்தோட தயாரிப்பாளர், கதை, திரைக்கதை, வசனம் அஹ், அப்படின்னு தயாரிப்புன்ட்டு எல்லா பரிமாணங்கள்லையும் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு அண்ணன் ரங்கராஜன் அவர்கள். அந்த குறிப்பாக அந்த மண்ணை சாட்சி விண்ணை சாட்சி பாடல், அந்த பாடல் உருவான விதம் கொஞ்சம்.
அந்த பாட்டு வந்து அண்ணன் வந்து எனக்கு அந்த கதைக்களம் ஸ்டோரி சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் தான் லிரிக் அனுப்பிச்சி விட்டாங்க. அது பார்த்ததுமே அந்த வரிகள் பார்த்ததுமே நல்லா ஃபீலாக இருந்துச்சு. பார்த்த உடனே அடுத்த செகண்ட் அப்படியே ரிட்டன் வாட்ஸ்அப்பில் பாடி அனுப்பிச்சி விட்டது தான். அது பிடிக்குமான்னு தெரில அப்படின்ட்டு உடனே டியூன் பாடி அனுப்பிச்சி விட்டேன். இது ரெக்கார்டிங் தேட்டரில் உட்காந்து ஒரு பிளான் பண்ணி கம்போசிங் கீபோர்டெலாம் வச்சு அப்படி பிளான் பண்ணல. வரிகளை பார்த்தே நம்ம மனசில் என்ன தோணுதோ அந்த ஃபீல் அப்படியே ரோட்டில் பார்த்த உடனே நின்று ரிட்டன் அப்படியே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அண்ணனுக்கு அனுப்பிச்சி விட்டேன். ரொம்ப நல்லா இருக்குன்னாரு. அந்த பாடல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாடல்.
சொன்னால் ஐயா இளையராஜா மியூசிக்கில் ரொம்ப பல இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தெம்பாண்டி சீமையிலன்னு ஒரு பாடல், அந்த பாடல் எங்களுக்கு ஞாபகம் வருது.
ஓகே, நன்றி.
இப்போ வந்து நீங்கள் வந்து படம் பார்த்தீங்க மேடம், உங்களுக்கு இந்த இந்த படம் என்ன மாதிரி உங்களுக்கு உணர்த்துது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் இந்த படத்து மூலியமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க?
வில்லேஜ் கேரக்டர்ஸ் எல்லாம் திருப்பி ரிக்கவர் ஆன மாதிரி இருக்குது. எல்லாமே நல்லா இருந்துச்சு. மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவர் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த லாஸ்ட்டு அந்த காட்சி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
மனசுக்கு
மனசுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி. இதில் தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்ல முடியாது, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்கவுங்க இடத்துல எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. சார், வில்லேஜ் கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து, ரொம்ப ரிக்கவர் ஆன மாதிரி இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஃபைனல் சாங் வந்து ரொம்ப டச்சபிளாக இருந்துச்சு.
ஓகே, என்ன மாதிரி?
எல்லா கதாபாத்திரமுமே வந்து அந்தந்த இடத்துல ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. சார் சொல்லப்போனால் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காரு. அப்பா கேரக்டரில் ரொம்ப பக்காவாக மேட்ச் ஆச்சு எல்லாமே.
நம் வாழ்வில் கலந்த CINEMA SCRIPT.